Powaco five G, best design, best A I. Think Techno, think Poorvika.
வணக்கம், இது மின்னம்பலம். நான் விஷால் பொலிவர். அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப்புக்கும் உலகினுடைய நம்பர் ஒன் பணக்காரரும் டெஸ்லா நிறுவனத்தின் தலைவருமான எலன் மஸ்குக்கும் இடையில ஒரு மிகப்பெரிய ஒரு மோதல் அப்படின்றது நடைபெற்று கொண்டிருக்கு. இந்த மோதலுக்கு ஒரு முக்கியமான காரணமா பார்க்கப்படுறது என்னன்னா, கடந்த மாதம் அமெரிக்க அதிபர் donald trump கொண்டு வந்த ஒரு சட்டத்தின் மூலமாக, இந்த சட்டத்தினால கிட்டத்தட்ட மிகப்பெரிய அளவுக்கு நட்புல இருந்த இவங்க ரெண்டு பேருக்குமே பார்த்தீங்கன்னா விரிசல் வர்றதுக்கு ஒரு காரணமாக அமைஞ்சிருக்கு. எதனால இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டாங்க? ட்ரம்பினுடைய இந்த சட்டத்தின் மூலமாக எலன் மஸ்க்கு பல லட்சக்கணக்கான கோடி ரூபாய் வந்து நஷ்டம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லி அமெரிக்காவினுடைய வர்த்தக தரப்புல இருந்து சொல்லப்படுற ஒரு விஷயமா இருக்கு. அப்படி என்ன ஒரு சட்டத்தை கொண்டு வந்தாரு? இந்த இருவருக்குமான இந்த மோதல் அப்படின்றது வந்து குறையுமா? அப்படி குறையாத பட்சத்துல உலக அளவுல வர்த்தக ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் என்ன மாதிரியான பாதிப்புகள் ஏற்படும்? இதை எல்லாத்த பத்தியுமே இந்த காணொலியில விரிவா பார்க்கலாம்.
Da, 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 da. Taste the Milky Mist ice cream.
Milky Mist ice creams.
அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் அரசியல் ரீதியாகவும் சரி அல்லது வர்த்தக ரீதியாகவும் சரி மிகப்பெரிய தாக்கத்தை வந்து மற்ற உலக நாடுகள் மத்தியில வந்து ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். அமெரிக்க அதிபராக யார் வரணும் அப்படின்றத தொடங்கி அமெரிக்காவினுடைய அந்த பொருளாதார நடவடிக்கையின் மூலமாக அது மற்ற நாடுகளுக்கு வந்து மிகப்பெரிய அளவுக்கான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயமாகவும் இருக்கு. இந்த சூழ்நிலையில தற்பொழுது எலன் மஸ்குக்கும் ட்ரம்புக்கும் இடையில நடக்கக்கூடிய இந்த சண்டையின் மூலமாக உலக அளவில் அரசியல் ரீதியாகவும் ஒரு பக்கம் வர்த்தக ரீதியாகவுமே பெரிய பரபரப்பை ஏற்படுத்திட்டு வருது. ட்ரம்ப்பும் சரி அல்லது elon musk அவர்களும் சரி, இவங்க ரெண்டு பேருமே மிகப்பெரிய அளவுக்கான நட்புல இருந்திருக்காங்க. எந்த அளவுக்குன்னு பாத்தீங்கன்னா, கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அமெரிக்காவில் நடந்த அதிபர் தேர்தலில் ட்ரம்ப்புக்கு வெளிப்படையான ஆதரவு தெரிவிச்சிருந்தாரு elon musk. அதை தாண்டி ட்ரம்ப்புக்கு தேர்தல் ரீதியாகவும் பாத்தீங்கன்னா பல்வேறு நிதிகளையும் வந்து கொடுத்திருந்தாரு. கிட்டத்தட்ட சொல்ல போனா இந்திய மதிப்புல வந்து மூன்றாயிரம் கோடி ரூபாய் வரைக்கும் எலன் மஸ்க்கு வந்து உதவி செஞ்சிருந்தாரு. அதற்கு பின்னாடி எலன் மஸ்க்கு வந்து சில கணக்குகள் வந்து இருக்கு. அதுல முக்கியமான ஒரு கணக்கு என்னன்னா, தன்னுடைய பிசினஸை வந்து பாத்தீங்கன்னா அமெரிக்காலையும் சரி அல்லது அமெரிக்கா தாண்டி வேற நாடுகளையும் சரி விரிவுபடுத்துவதற்கான ஒரு காரணமாகவும் அமைஞ்சிருக்கு. தற்பொழுது அமெரிக்காவில் இருக்கக்கூடிய இந்த பணக்காரர்களுக்கு மத்தியில வந்து மிகப்பெரிய அளவுக்கான ஒரு போட்டி அப்படின்றது நடைபெறுது. அது என்ன அப்படின்னா, உலகினுடைய முதல் ட்ரில்லினியர் யார் அப்படின்றது தான் அந்த போட்டி. இப்போ பில்லினியர் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஒரு பில்லியன் அமெரிக்க டாலர் யார் வச்சிருக்காங்களோ அவங்கள வந்து பில்லினியர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதுவே ஆயிரம் பில்லியன் டாலர், அதாவது ஒரு ட்ரில்லியன் டாலர் வந்து யார் வச்சிருக்காங்களோ அவங்கள வந்து ட்ரில்லினியர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ முதல்ல யார் வந்து ஒரு ட்ரில்லியன் அமெரிக்க டாலரை சம்பாதிக்க போறாங்க, யார் அந்த இலக்கை வந்து அடைய போறாங்க அப்படின்றது வந்து தற்பொழுது ஒரு மிகப்பெரிய ஒரு போட்டியாக அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பணக்காரர்களிடையே வந்து நடக்குது. ஸோ இதற்காக தான் elon musk வந்து ட்ரம்ப்புக்கு ஆதரவு தெரிவிக்கிறதுக்கு ஒரு முக்கியமான ஒரு காரணமாகவும் இருக்கு. இன்னும் சொல்ல போறோம்னா, trump வெற்றி பெற்ற உடனேயே வந்து பார்த்தீங்கன்னா எலன் மஸ்கினுடைய பங்குகள் அப்படின்றது மிகப்பெரிய அளவுக்கு உயர்ந்திருக்கு. இதை தாண்டி எலன் மஸ்கினுடைய வருங்கால ப்ராஜெக்டான இந்த ஸ்டார்லிங் ப்ராஜெக்டா இருக்கட்டும், இது வந்து இந்தியா மாதிரியான மிகப்பெரிய சந்தை இருக்கக்கூடிய நாட்டிலையும் வந்து அதை விரிவுபடுத்த போறாங்க. ஸோ இந்த நிலையிலையும் வந்து trump வந்து நமக்கு உதவியா இருப்பார் அப்படின்ற அடிப்படையிலையும் வந்து elon musk அவர்கள் உதவி செஞ்சிருந்தாரு. அதற்கான பலனுமே வந்து பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு ஆறு மாதங்களாகவே வந்து elon musk வந்து பெற்றுட்டு வராரு. ட்ரம்பினுடைய இதற்கு முன்னான பல்வேறு அறிவிப்புகளுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்லா நிறுவனத்தினுடைய அந்த பங்குகள்ன்றது பல லட்சம் கோடி ரூபாய் வந்து ஒரே நாள்ல வந்து அதிகரிச்சது. ஸோ இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுக்கு வந்து ட்ரம்ப்புக்கும் எலான் மஸ்கும் இடையிலான அந்த நட்புன்றது ரொம்ப வலுவா இருந்துச்சு. இதை தாண்டி ட்ரம்பினுடைய நிர்வாகத்துல வந்து எலன் மஸ்க்கு ஒரு முக்கியமான ஒரு பதவி அப்படின்றது கொடுக்கப்பட்டது. அது டிபார்ட்மெண்ட் ஆஃப் கவர்மெண்ட் எஃபிஷியன்சி அப்படின்னு சொல்லி, அது வந்து டாகி அப்படின்னு சொல்லி அவங்க வச்சிருக்காங்க. ஸோ நாட்டினுடைய அந்த நிர்வாகத்துல வந்து ஒரு சுமூகமான ஒரு சூழலை உருவாக்குறதுக்காக இந்த ஒரு டிபார்ட்மெண்ட் அப்படின்றத வந்து உருவாக்கியிருக்காங்க. இன்னும் சொல்ல போனோம்னா இந்த டிபார்ட்மெண்ட் அப்படின்றது பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் இருக்கக்கூடிய எல்லா துறைகளிலுமே வந்து பார்த்தீங்கன்னா தலையிடக்கூடிய ஒரு முக்கியமான துறையா இருந்திருக்கு. ஸோ இன்னும் சொல்ல போனோம்னா trump பொறுத்த வரைக்கும் தேர்தல் பிரச்சாரத்திலே சொல்லியிருந்தாரு, நான் எலான் மஸ்கை வந்து அமைச்சர் ஆக்குவேன் என்னுடைய துறையில அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த அளவுக்கு வந்து க்ளோஸா இருக்கிறவங்களுக்கு வந்து என்றைக்கு அந்த முரண்பாடு அப்படின்றது அதிகரிச்சது அப்படின்னா ஏப்ரல் இரண்டாம் தேதி அன்னைக்கு, அதாவது இந்த வருடம் ஏப்ரல் இரண்டாம் தேதி அன்னைக்கு அமெரிக்காவினுடைய அதிபர் donald trump வந்து உலகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு நாடுகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பரஸ்பர வரி விதிப்பை வந்து விதிச்சிருந்தாரு. அதாவது அமெரிக்காவுக்கு எவ்வளவு வரி விதிக்கிறாங்களோ இனி நம்மளும் வந்து அதே வரியை வந்து விதிக்கலாம் அப்படின்றது. ஸோ இது பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுக்கு அமெரிக்காவினுடைய பொருளாதாரத்துக்கே மிகப்பெரிய ஒரு அடியாக வந்து விழுந்திருக்கு. இதுல குறிப்பா நம்ம பார்க்க வேண்டியது, அமெரிக்காவில் வந்து ஏற்கனவே ஜோ பைடன் ஆட்சியில வந்து இன்ஃபிளேஷன் அதிகமா இருக்கு அப்படின்றத ஒரு பிரச்சாரத்தை வச்சுதான் donald trump வந்து அந்த பிரச்சாரத்தை வந்து சொல்லியிருந்தார் இல்லையா. இப்போ இந்த ஆறு மாதத்திலேயே பார்த்தீங்கன்னா அந்த இன்ஃபிளேஷன் அப்படின்றது மேலும் அதிகரிச்சதுக்கு அதற்கான காரணம் வந்து நான் வரி விதிப்பேன் அப்படின்னு ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருந்தார் இல்லையா. இது அமெரிக்காவில் இருக்கக்கூடிய கன்சியூமர்ஸ்க்கு மேலதான் வந்து விழுந்திருக்கு. அமெரிக்காவினுடைய கன்சியூமர்ஸை பொறுத்த வரைக்கும் அவங்க சீன பொருட்களையும் சரி அல்லது இந்திய பொருட்களையும் சரி அதிக அளவுக்கு வாங்குறதுக்கான காரணம் என்னன்னா அதை விட இது பத்தில் இரண்டு பங்கு விலை தான் அப்படின்றதுக்காக தான் அவங்க வாங்குறாங்க. அப்போ ட்ரம்பினுடைய ஆட்சி காலத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த வரி விதிப்பின் மூலமாக மக்களுக்கு மேலும் வந்து கூடுதல் சுமை வந்து ஒரு பக்கம் ஏறி இருக்கு. இதை தாண்டி பல்வேறு விதமான கார்ப்பரேட் நிறுவனங்களுமே பாத்தீங்கன்னா வந்து மிகப்பெரிய அளவுக்கு பாதிப்பையும் வந்து உண்டாக்கியிருக்கு. என்னன்னா சீனாவில் வந்து ஆப்பிள் நிறுவனம் வந்து அதிக அளவுக்கான வந்து முதலீடு கிட்டத்தட்ட இந்திய மதிப்புல வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாற்பத்தி ஐந்து லட்சம் கோடி ரூபாய் வந்து முதலீடு வந்து செய்ய போறதா வந்து அவங்க சொல்லியிருந்தாங்க. இதற்கு trump என்ன சொல்லியிருந்தாருன்னா அவங்க வந்து அமெரிக்காவில தான் வந்து முதலீடு செய்யணும், எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்றத ஒரு சொல்லியிருந்தார். இதை தாண்டி இந்த வரி விதிப்பிலேயே பாத்தீங்கன்னா சீனாவுக்கு வந்து கூடுதலாக வந்து ஒரு நாற்பத்தி ஆறு சதவீத வரிகளை வந்து விதிச்சிருந்தாங்க. இதற்கு வந்து பாத்தீங்கன்னா சீனாவும் வந்து பதிலுக்கு வந்து அமெரிக்காவுக்கு வந்து வரியை விதிச்சிருந்தாங்க. கிட்டத்தட்ட இருநூறு சதவீதத்துக்கு மேல அந்த வரி போர் அப்படின்றது பாத்தீங்கன்னா நீண்டு கொண்டே போச்சு.
இதுல elon musk அவர்கள் வந்து மிகப்பெரிய அளவுக்கு வந்து பாதிப்புக்கு உள்ளானார். அதுக்கான காரணம் என்னன்னா, டெஸ்லாவினுடைய அந்த மேனுஃபேக்சரிங் யூனிட் அப்படின்றது வந்து சீனாவில் ரொம்ப அதிகமாக இருக்கு. அதுக்கான காரணம் என்னன்னா, அமெரிக்காவில் வந்து அதிக அளவுக்கான நிறுவனங்கள் நீங்க வைக்கணும்னு சொல்லி தொடர்ச்சியா trump வந்து அழுத்தம் கொடுக்குறாரு இல்லையா? இதே அமெரிக்காவில் வச்சோம் அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய மேன் பவரா இருக்கட்டும், அங்க இருக்கக்கூடிய லேண்ட்ல இருக்கக்கூடிய வேல்யூவா இருக்கட்டும், எல்லாமே வந்து ரொம்ப அதிகம். இதுவே வந்து சீனா, இந்தியா மாதிரியான நாடுகள் வந்து ஒரு மேனுஃபேக்சரிங் ஹப்பா இருக்கிறதுனால கார்பரேட் நிறுவனங்களை பொறுத்த வரைக்கும் குறைந்த விலையிலேயே அதிக லாபம் தரக்கூடிய தரமான பொருள் செய்யக்கூடிய ஒரு விஷயமாக கடந்த ஒரு முப்பது ஆண்டுகளாகவே வந்து போயிட்டு இருக்கு. இந்த நிலையில தான் அமெரிக்காவினுடைய அதிபர் donald trump கடந்த மாதம் வந்து ஒரு பில்லை வந்து கொண்டு வந்திருந்தார். அது என்ன அப்படின்னா பிக் பியூட்டிஃபுல் பில் அப்படின்றது. இந்த மசோதாவை வந்து அவங்க முதல்ல வந்து வெள்ளை மாளிகையினுடைய அந்த வெப்சைட்ல அப்டேட் பண்ணதுக்கு அப்புறமா முதல்ல இந்தியாவில் மிகப்பெரிய அளவுக்கான ஒரு விவாதம் ஆச்சு. அதுக்கான காரணம் என்னன்னா, அமெரிக்காவிலிருந்து வெளிநாடுகளுக்கு, அதாவது அமெரிக்கர் அல்லாத ஒருத்தர் வந்து வெளிநாடுக்கு அனுப்பக்கூடிய பணங்கள், அதாவது அந்நிய செலாவணியில வந்து ஐந்து சதவீதம் வந்து வரி விதிக்கப்படும் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து அதுல இருந்திருக்கு. முதல்ல இந்த பில்லை வந்து அறிமுகப்படுத்தப்பட்ட போது அதுதான் வந்து மிகப்பெரிய அளவுக்கான பேசு பொருளா இருந்தது. மிகப்பெரிய ஒரு சூட்சமம் இருக்கு அப்படின்றது வந்து எலன் மஸ்க்கு வந்து தெரிஞ்சிருக்கு. குறிப்பா அந்த மசோதாவினுடைய ஒரு நோக்கமா என்ன இருக்குன்னா, மொத்தமாக மூன்று புள்ளி ஏழு ட்ரில்லியன் வரி குறைப்புகளை வழங்குவதுடன் சுகாதாரம் மற்றும் மின் வாகன துறைகளில் சலுகைகளை குறைக்கும் வகையில் வந்து அமைந்துள்ளது. ஸோ கிட்டத்தட்ட மூன்று புள்ளி ஏழு ட்ரில்லியன் டாலர் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா முன்னூத்தி பத்து லட்சம் கோடி இந்தியன் ரூபாயில. ஸோ இந்தியாவினுடைய ஜிடிபியே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த ரேஞ்சில் தான் இருக்கு அப்படின்னும் போது இந்த வரியை வந்து குறைக்கிறதற்கான ஒரு நடவடிக்கையை வந்து trump அவர்கள் செய்கிறாரு. இப்போ இதனால என்ன மாதிரியான பாதிப்புகள் ஏற்படுது அப்படின்னா, முதல்ல வந்து மின் வாகன சலுகைகள் வந்து குறைக்கப்படும். அதாவது இதுக்கு முன்னாடி ஜோ பைடன் அவருடைய ஆட்சி காலத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த கிளைமேட் சேஞ்ச் இந்த மாதிரியான விஷயங்களை வந்து நிறைய நடவடிக்கைகளை வந்து அந்த கவர்மெண்ட் வந்து எடுத்திருந்தாங்க. ஸோ இதற்கு வந்து ஊக்குவிக்கும் விதமாக வந்து எலக்ட்ரானிக் வெஹிக்கிள்ஸ் வந்து பாத்தீங்கன்னா அதிக அளவுக்கான சலுகைகள் வந்து ஜோ பைடனுடைய ஆட்சி காலத்துல கொடுக்கப்பட்டது. இப்போ ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் அவர் என்ன நிலைப்பாட்டில் இந்த சுற்றுச்சூழல் சார்ந்து இருக்காரு அப்படின்னா, உலகத்துல வந்து பாத்தீங்கன்னா தற்பொழுது வளர்ச்சின்றது ரொம்ப முக்கியமானது, அதனால எனக்கு கிளைமேட் சேஞ்ச் அப்படின்றதுல வந்து விருப்பமே கிடையாது அப்படின்னு சொல்லி பாரிஸ் ஒப்பந்தத்திலேருந்தே பாத்தீங்கன்னா அவர் வந்து வெளியில வந்துட்டாரு கடந்த ஆட்சி காலத்திலேயே. ஸோ இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் இந்த இவி கார்ஸா இருக்கட்டும் அல்லது இந்த கிளைமேட் சேஞ்ச் எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தார் இல்லையா? ஸோ இதுக்கு வம்படியாகவே பார்த்தீங்கன்னா இதுல வந்து கொடுத்திருக்கக்கூடிய அந்த இவி டாக்ஸ் கிரெடிட் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, இது வந்து அவர் வந்து நீக்கியிருக்காரு. இது வந்து நீக்கப்படும் அப்படின்றத வந்து அதில் அறிவிச்சிருக்காரு. ஸோ இதனால என்ன ஆகும் அப்படின்னா டெஸ்லா கார்ஸினுடைய அந்த வரி சலுகை அப்படின்றது மிகப்பெரிய அளவுக்கு அடி வாங்கும். இதனால இவி கார்ஸினுடைய அந்த விற்பனை அப்படின்றது வந்து மிகப்பெரிய அளவுக்கு குறையும். இதுவும் பாத்தீங்கன்னா எலன் மஸ்க்கு நேரடியாகவே அதிக அளவுக்கான லாபம் வந்து குறையும். இது நம்பர் ஒன். அடுத்ததாக ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. அதாவது ஒரு நிறுவனம் பாத்தீங்கன்னா அவங்க ஏற்கனவே மேனுஃபேக்சரிங் பண்ண ஒரு விஷயத்தை தாண்டி வரும் காலங்கள், அதாவது அடுத்த ஒரு வருடங்களுக்கு அல்லது அடுத்த ஐந்து வருடங்களுக்கு, அடுத்த பத்து வருடங்களுக்கு இப்படி ஒரு அளவை வச்சுக்கிட்டு நிறைய ஆராய்ச்சிகளை வந்து அவங்க பக்கம் செய்வாங்க. இதனால வந்து கம்பெனியுமே பார்த்தீங்கன்னா அதிக அளவுக்கு மேம்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இதன் மூலமாக கம்பெனிகளுக்கு வந்து அதிக அளவுக்கான லாபமும் வந்து கிடைக்கும். இந்த ஆர் அண்ட் டி ரிசர்ச்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, இதுக்கான வரி சலுகையும் வந்து நான் குறைக்கிறேன் அப்படின்னு வந்து trump அவர்கள் அந்த பில்லில் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. இதனால என்ன ஆகுதுன்னா, எலன் மஸ்கினுடைய ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனமா இருக்கட்டும் அல்லது நியூரா லிங்க் அப்படின்ற நிறுவனமா இருக்கட்டும் இல்ல டெஸ்லாவா இருக்கட்டும், இந்த மூன்று நிறுவனத்துக்குமே பார்த்தீங்கன்னா அதிக அளவுக்கான நிகர லாபம் அப்படின்றது வந்து இந்த பில் மூலமாக அதிகமாக குறைக்கப்படும். இது ரெண்டாவது. அடுத்தது பார்த்தீங்கன்னா புதிதாக உருவாகும் வரிகள் மற்றும் வரி விதிகள் அப்படின்றது. அதுல என்ன போட்டிருக்குன்னா புதிய மசோதாவில் corporate minimum tax, offshore income tax போன்ற வரி விலக்குகளை கொண்டு வருகிறது. இதனால என்ன ஆகுது அப்படின்னா, மஸ்க் வந்து தன்னுடைய நிறுவனங்கள்ல சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா சிங்கப்பூர், அயர்லாந்து போன்ற நாடுகள்ல வந்து வரி குறைவா இருக்கக்கூடிய அந்த நாட்டில் பார்த்தீங்கன்னா பதிவு செஞ்சிருப்பாரு. இப்போ இதனால என்ன ஆகும் அப்படின்னா, இந்த அமெரிக்க சட்டத்தின் கீழே வந்து அந்த நிறுவனங்களுக்கு மிகப்பெரிய அளவுக்கான பாதிப்புகள் ஏற்படும். இது மூன்றாவது. அடுத்தது பார்த்தீங்கன்னா சொத்து வரி உயர்வு அப்படின்றது. இது வந்து மஸ்கினுடைய அந்த தனிப்பட்ட சொத்துக்கள் அப்படின்றது இருக்கு பார்த்தீங்களா, இது மிகப்பெரிய அளவுக்கான பாதிப்பு ஏற்படும். ஏன்னா நான் முதல்ல சொன்ன மாதிரி இந்த அமெரிக்காவில் இருக்கக்கூடிய இந்த கார்பரேட் நிறுவனங்களுக்கு வந்து யார் முதல்ல ஃபர்ஸ்ட் ட்ரில்லியன் ஆவாங்க அப்படின்ற ஒரு ரேஸ் இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து மிகப்பெரிய அளவுக்கு வந்து தடைப்படக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. ஏன்னா இந்த மசோதாவில் வந்து பார்த்தீங்கன்னா கேபிட்டல் கெயின் டேக்ஸ் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதாவது எலன் மஸ்க்கு பார்த்தீங்கன்னா அதிக அளவுக்கான சொத்துக்கள் அப்படின்றது வந்து இந்த ஷேர் மார்க்கெட்ல தான் இருக்கு. அதனால தான் அவருடைய சொத்துக்கள் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வந்து உயர்ந்திருக்கு. ஸோ இதற்கு வந்து வரி விதிக்கிறதன் மூலமாக எலன் மஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா பல லட்சக்கணக்கான கோடிகள் இதனால வந்து பாதிப்பு வரும். இதனால தான் மிகப்பெரிய அளவுக்கு வந்து கோபத்துக்கு ஆளாகி இருக்காரு elon musk அவர்கள். இந்த மசோதாவை பத்தி elon musk என்ன சொல்லியிருந்தாருன்னா, அருவருப்பானது அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து குறிப்பிட்டிருந்தாரு. இதுக்கு வந்து trump வந்து பதிலடி கொடுக்கும் விதமாக பைத்தியமாகி விட்டார் மஸ்க் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை தன்னோட சோசியல் மீடியாவில் வந்து பதிவிட்டிருக்காரு. அதன் பிறகு elon musk வந்து ஒரு முடிவை எடுத்தாரு, பட் அதுலேருந்து பின்வாங்கிட்டாரு. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம் வந்து டிராகன் விண்கலம் அந்த செயல்பாட்டை வந்து நான் நிறுத்த போறதா அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாரு. ஆனால் அதுக்கு பிறகு வந்து அதை திரும்பவும் வாங்கிட்டாரு. ஆனால் இந்த ஆராய்ச்சியில, குறிப்பாக இந்த விஞ்ஞான ஆராய்ச்சியில வந்து ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனமும் சரி அல்லது நாசாவும் சரி, இவங்க ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பார்ட்னர்ஷிப்ல வந்து சில ஆராய்ச்சிகளை செய்கிறாங்க. இது வரும் காலங்களில் மிகப்பெரிய அளவுக்கான பாதிப்புகள் ஏற்படும் அப்படின்றதையும் வந்து அமெரிக்கா தரப்புல இருந்து சொல்றாங்க. ஒட்டுமொத்தத்துல trump மற்றும் elon musk இடையிலான இந்த சண்டைன்றது பார்த்தீங்கன்னா உலக அளவில் வந்து அரசியல் ரீதியாகவும் சரி வர்த்தக ரீதியாகவும் சரி மிகப்பெரிய அளவுக்கான பாதிப்புகள் வரும் நாட்கள்ல வந்து இந்த பிரச்சனை தீரலனா நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வர்த்தகர் மத்தியில மிகப்பெரிய அளவுக்கு ஒரு விவாதமாகவும் போயிட்டு இருக்கு. ட்ரம்ப்புக்கும் எலன் மஸ்குக்கும் இடையில நடக்கக்கூடிய இந்த சண்டை குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள். இது உங்கள் மின்னம்பலம். நான் விஷால் பொலிவர். நன்றி, வணக்கம்.
Powaco five G, best design, best A I. Think Techno, think Poorvika.
Da, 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 da. Taste the Milky Mist ice cream.
Milky Mist ice creams.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.